டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரு நிமிஷம் கண்களை மூடி அவங்களுக்காக நிறைய பேர் கிட்டத்தட்ட நம்ம சபையிலிருந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு பேருக்கு மேலே எழுதுறாங்க. ஒரு நிமிஷம் கண்களை மூடி அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும்படி கர்த்தர் மிகுந்த கிருபை ஆண்டவர் தரும்படியாக ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் எழுத போகிற எக்ஸாமுக்காக. ஆமென். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து, ஆமென், வண்டிக்கேட்டில இருந்தும் மோகனூர்ல இருந்தும் நம்ம சபைக்கு வந்து கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகள் தேர்வு எழுத போயிருக்காங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த போர்த்து எக்ஸாம் எழுதுறதுக்காக போயிருக்காங்க. கர்த்தருடைய கிருபை கூட போகட்டும், கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருக்கட்டும். மிகுந்த ஞாபகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து மிகுந்த கவனத்தோடு தேர்வு எழுதி சமாதானத்தோடு திரும்பி வர கர்த்தர் உதவி செய்வீராக. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். தொடர்ந்து உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடும் வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளோடும் ஆண்டவர் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்க எல்லாரும் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. எதிர்கால சந்தோஷம். அல்லேலூயா. இவ்வளவுதான சத்தம். அல்லேலூயா. ஆனா மகிமைப்படுவதாக. செய்திக்கு போறதுக்கு முன்னால, ஆமென், கடந்த நாட்களிலே அருமையான ஆமென் பைபிள் குயிஸ் எழுதினதான பிள்ளைகள் நம்ம சபையில் எழுதினாங்க. ஆமென். அதுல ரெண்டாவது இடத்துல நகுப்பிரியா 89 மார்க். ரெண்டாவது எழுதின எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண்கள் எடுத்து இந்த சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. அவங்க கைத்தறி முன்னால வந்து ஆமென் நகுப்பிரியா, ஆமென், நல்ல மதிப்பெண்கள், ஆமென், நல்ல மதிப்பெண் எடுத்து நம்ம சபையில ஆமென் நகுப்பிரியா எல்லாம் கரந்தட்டி ஆமென், குளோரி டு காட், ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Thank you. ஆமென். தொடர்ந்து நம்ம சபையில வருகிற இந்த ஆண்டும் வருகிற ஆண்டுக்கும் நமக்கு ப்ரோக்ராம் அடுத்த வாரம் நான் அதை அறிவிக்கிறேன். என்னென்ன எபிரேயர் புஸ்தகமும் அதை நான் அடுத்த வாரம் அறிவிக்கிறேன். நீங்க தொடர்ந்து எழுதுங்க. நம்ம பிள்ளைகள் பரவாயில்ல, நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதும்போது எத்தனை மார்க்குமா? முதல்ல என்ன மார்க்கு? 87. இந்த ரெண்டாவது முறையும் எக்ஸாம் எழுத போனாங்க நாமக்கலுக்கு. அதில் எழுதி 89 மதிப்பெண்கள் எடுத்து ஆமா ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. அல்லேலூயா. அதை தொடர்ந்து நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. நம்ம இப்படி பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. நம்ம பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வந்தாலும் சரி வராட்டும் சரி, நீங்க எழுத முயற்சி எடுத்தா எழுதிடலாம். அப்படிதான். அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரசங்கம் பண்ணும்போது போய் உட்காந்து ஐயோ பிரின்சிபால் இருக்கிறாருன்னு நடுங்கி இப்படி நடுங்கிக்கிட்டே பண்ணுவோம், பயந்துக்கிட்டே பண்ணுவோம். அப்படி ஒரு அஞ்சாறு முறை பண்ணோன்னா அப்புறம் பயம் போயிடும். அப்படி தெளிவா. இதே போல எல்லா காரியத்திலும் வாலிப பிள்ளைகளை நீங்க உற்சாகப்படுத்துனீங்கன்னா அவங்க எழுதி நல்லா தேர்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஆக கர்த்தர் நல்ல நம்ம சபையிலும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். தொடர்ந்து வேதத்தை விடாம வாசிங்க. கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. தொடர்ந்து கடந்த வாரம் உங்களோட என்ன செய்தி கொடுத்தேன்? கடந்த வார செய்தி உங்களை ஞாபகம் இருக்கா? கடந்த வாரம் நம்மோடு கூட ஆண்டவர் என்ன பேசினார்?
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்னால வச்சிருக்கேன், ஒருவனும் அதை என்ன செய்ய மாட்டான், பூட்ட மாட்டான். 11ஆம் வசனம் சொல்லுது 3:11, உனக்குள்ளதை உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டு இரு. அல்லேலூயா சொல்லிட்டு எதை காத்துக்கொள்? கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறதான சுதந்திரத்தை காத்துக்கொள். அந்த சுதந்திரத்தை இழந்து போன 4 பேர் யார் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, 4 பேர் அந்த சுதந்திரத்தை இழந்து போனாங்க. ஆதாம் பாருங்க, ஆதி மேன்மை, ஆண்டவர் ஆதி மேன்மையை கொடுத்து அவனை தோட்டத்துல கொண்டு போய் தங்க வச்சு அவனை நன்றாக பராமரிக்கும்படி அவருக்கு ஒரு துணையை ஏற்படுத்தி, ஆமா, ஜீவ தண்ணீர், அது மாத்திரம் இல்ல மரங்கள், கனிகள், இதெல்லாம் கொடுத்து அவனை மகிழ்ச்சியா வைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா மேன்மையை இழந்து போனான். ரெண்டாவது பாருங்க, அபிஷேகம், அளவில்லாத அபிஷேகத்தை கொடுத்து, அபிஷேகத்துல பாருங்க, சாதாரணமான ஒரு மனிதன் அவன் மேல அந்த அபிஷேகம் வந்து இறங்கின போது சாதாரண என்ன செய்தான்? அவனுடைய தேவனுடைய வல்லமையினால ஆமா பலத்த காரியங்களை செய்தான். சிங்கத்தின் வாயை கிழிச்சு போட்டான். பாத்தீங்கன்னா நரியை பிடிச்சு கொண்டு போய் பெலிஸ்தர் தோட்டத்துல கொண்டு விடுறான். ஒரு பலகை, பெரிய பலகை தூக்கி கொண்டு போய் மலையின் மேல வைக்கிறான். இன்னும் பாத்தீங்கன்னா பயங்கரமான காரியங்களை, அதாவது கொண்டு போய் அடித்து அநேகரின் வஸ்திரங்களை பிடுங்கி கொண்டு வந்து 30 வஸ்திரங்களை, மாற்று வஸ்திரங்களை வீசுகிறான். இப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த ஆமென் ஆண்டவர் அவர் அபிஷேகத்தை கொடுத்து அபிஷேகத்தை காத்து கொள்ளாத சிம்சோன், ஆதி மேன்மை இழந்ததான ஆதாம், ஆமீன், அபிஷேகத்தை காத்து கொள்ளாத சிம்சோன், அப்புறம் அரச மேன்மை, ராஜ மேன்மையை காத்து கொள்ளாத சவுல். முதல் ராஜா யாருங்க? வேதத்திலேயே முதல் ராஜா, சத்தமா சொல்லுங்க, சவுல். அவன் தான் முதல் ராஜா. அவனை தான் ஆண்டவர் ஏற்படுத்தி தைல கொம்பின் அபிஷேகத்தை ஊற்றி அவனை அபிஷேகம் பண்ணி, அப்பா இஸ்ரவேலின் மேல் உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறேன்னு சொல்லி அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்து வைத்திருந்த போது அந்த அபிஷேகத்தை அற்பமாக எண்ணி அபிஷேகத்தை என்ன செய்தான்? ஆமா, இழந்து போனான். நான்காவது காரியம், ஆமா, அப்போஸ்தல பட்டம், அப்போஸ்தல ஆமா மேன்மைய, அப்போஸ்தல பட்டத்தை ஆமா இயேசுவோடு கூட இருந்த 12 சீசர்களும் அவர்கள் அந்த அப்போஸ்தல பட்டத்தை பெற்றுக்கொண்டாங்க. 12 பேர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன், அதுல ஒருத்தன் என்ன செய்தான்? ஆமா, இயேசு கிறிஸ்துவை 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்து அந்த அப்போஸ்தல மேன்மையை, அப்போஸ்தல பட்டத்தை அவன் இழந்து போனான். அல்லேலூயா. பாருங்க, இந்த 4 பேரும் வேதத்துல முன் மாதிரியாக முன் நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஆதாம், அப்புறம் சிம்சோன், சவுல், ஆமா யூதாஸ் காரியோத். இந்த 4 பேரையும் ரொம்ப தெளிவா மனதுல வச்சிருக்கணும். இந்த 4 பேர் என்ன செய்தாங்க? தேவன் அவர்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை, அவர்களுக்கு கொடுத்த மேன்மையை, அவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை, தேவன் அவர்களை உயர்த்த வேண்டும் என்று உயர்த்தி வைத்ததை அற்பமாய் எண்ணி அவர்கள் என்ன செய்தாங்க? விழுந்து போனாங்க, சுதந்திரத்தை இழந்து போனாங்க. இப்ப நல்லா கவனிங்க, தேவன் உங்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை காத்துக்கொள். அல்லேலூயா. 3 வார்த்தையை சொன்னேன். அதுல முதல் வார்த்தை தான் பேசணும் போன வாரம். என்ன வார்த்தை? அடுத்தவர்கள் இழந்திருந்தாலும், சத்தமா சொல்லுங்க, அடுத்தவர்கள் இழந்திருந்தாலும் நீ உன் சுதந்திரத்தை காத்துக்கொள். அடுத்தவங்க இழந்திருந்தாலும், ஒருவேளை அடுத்தவங்களை எட்டி பார்த்து எட்டி பார்த்து எட்டி பார்த்து எட்டி பார்த்து தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை இழந்து போயிடாதீங்க. தேவன் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. உனக்குள்ளதை ஆண்டவர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை பற்றி கொண்டிரு. அதுல ரொம்ப விசேஷமா யாரு? ஆமா, அதுல பாத்தீங்கன்னா நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்க பொல்லாப்பானதை சீக்கிரம் என்ன பொல்லாப்பானதை செய்து பாவம் செய்து பாருங்க, தேவனுடைய அந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்தாங்க? இழந்து போனாங்க. 430 வருஷம் அடிமைகள், அடிமையா இருந்துதானே வெளியே வந்தாங்க. திரும்ப ஆண்டவர் என்ன செய்தாரு? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடித்து மீதியானிய கையில ஆமா கொடுத்துட்டார். எத்தனை வருஷம்? 7 வருஷம். முதல்ல 430 வருஷம் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு ஆமா அப்படி வந்தாங்களே. திரும்ப ஆண்டவர் என்ன செய்தார்? திரும்ப தேவனுக்கு பிரியமில்லாத பொல்லாத காரியங்களை செய்து தேவன் திரும்ப அவர்களை பிடித்து எங்க கொடுத்துட்டாரு? ஆமா, பெலிஸ்தர் கையில கொடுத்துட்டு. அவங்க பாருங்க பிடித்து என்ன செஞ்சாங்க? ஆண்டவர் 430 வருஷம் இல்லாம திரும்ப 7 வருஷம் உபத்திரவம். அவங்க என்ன செய்தாங்க? குகையில போய் அதுக்கு வசனத்தை வாசித்தீங்கன்னா 6:1-4 வரைக்கும் வாசித்தீங்கன்னா அவர்கள் போய் குகையிலும் மலையிலும் தங்களுக்கு அரணிப்பான பட்டணங்களையும் அவங்க என்ன செய்தாங்க? தங்களுக்கு உண்டு பண்ணி கொண்டு தங்க சுதந்திரத்தை காத்துக்காம, சுதந்திரத்து மேல கவனம் இல்லாம, சுதந்திரத்து மேல ஜாக்கிரதை இல்லாம, அது யாரு வந்து எடுத்துட்டு போயிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன் எழும்பி நின்று, எங்க சுதந்திரம், கிதியோன் எழும்பி நின்று சொன்னா, இது எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு தந்த சுதந்திரம், பிதாக்கள் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதம், பிதாக்கள் ரத்த சிந்தி யுத்தம் பண்ணி சம்பாதித்ததான இந்த சுதந்திரத்தை வேற எதற்கு என்ன செஞ்சிட மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எழும்பி நின்று போற. வேற எந்த லாபத்திற்காகவும் விட்டு கொடுக்காதபடி அவர்கள் என்ன சுதந்திரத்தை பாதுகாத்துக்கிட்டாங்க. அந்த கடைசி ஒரு வார்த்தை சொல்லி, என்னுடைய சுதந்திரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. இது அதுல 2 உதாரணம் சொன்னேன். ஒன்று, ஆமா, அவன் என்ன செய்யல, தாவீது ராஜாவையும் பார்க்கல, மக்களையும் பார்க்கல, சகோதரர்களையும் பார்க்கல. இவன் போனா இது எங்களுடைய சுதந்திரம், இதுல வந்து விருத்த சேதனம் இல்லாத ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், டெய்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறானே, நான் போய் அவனை ஜெயிப்பேன்னு சொல்லி ஒரு கூழாங்கல்லை கொண்டு கோலியாத்தை வீழ்த்தினான். அல்லேலூயா. இது பாருங்க, அந்த தாவீது வேற யாரையும் எட்டி பார்க்கல, அவனை பார்க்கல, இவனை பார்க்கல, ஐயோ அவங்க வரல இவங்க வரல, அவங்களெல்லாம் பார்க்கல. அவன் பார்த்தது யெகோவா தேவனை, இராணுவங்களின் அவன் சேனைகளுடைய கர்த்தரை மாத்திரம் பார்த்தான். ஒரு கூழாங்கலை கொண்டு அந்த சுதந்திரத்துக்கு விரோதமாய் வந்தவனை வீழ்த்தினான். அல்லேலூயா, வீழ்த்தினான். ரெண்டாவது காரியம் பாருங்க, அன்னாள் அவ குழந்தை இல்லாம இருந்தா, குழந்தை இல்லையேன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நிந்தையும் அவமானத்தை சகிச்சுக்கிட்டு இருந்தா. பாருங்க, ஒரு நாள் என்ன செய்தா, அவள் தேவ சமூகத்துல போய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் எல்கானாவையும் பார்க்கல, ஆமா பெனின்னாளையும் பார்க்கல. இவ போய் என்ன செய்தா, முழங்கால் பணியிட்டு இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்த்தாள். இயேசுவை மாத்திரம் பார்த்தபோது ஆமா கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை திறந்து ஆமென் ஸ்தோத்திரம், இதுவரைக்கும் இல்லாத அற்புதத்தையும் அதிசயங்களையும் ஆண்டவர் அன்னாளின் வாழ்க்கையில செய்தார். அல்லேலூயா. இதுதான் போன வாரம் கொடுத்த செய்தி. இந்த வாரம் நல்லா கவனிங்க. இப்ப பாருங்க, ரெண்டாவது வார்த்தையை கவனிங்க. அநேக காலங்கள் சென்றிருந்தாலும், அநேக காலங்கள் சென்றிருந்தாலும் நீ உன் சுதந்திரத்தை என்ன செய், காத்துக்கொள். எல்லாரும் சொல்லுங்க, அநேக காலங்கள் சென்றிருந்தாலும் உன் சுதந்திரத்தை என்ன செய், காத்துக்கொள். அம்மா வசனத்தை நல்லா கவனிக்கணும். செல்போன் யாராவது சுவிட்ச் ஆஃப் இருந்ததுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வசனத்தை நல்லா கவனிங்க. இப்போ பாருங்க, யோசுவாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், யோசுவாவின் புஸ்தகம் 14 9-13 வரைக்கும் பொறுத்து நிறுத்தி வாசிங்க.
அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கு பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது
அந்நாளிலே உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவுது என்று சொல்லி ஆணையிட்டார்.
சொல்லி ஆணையிட்டார். இப்பொழுதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே கர்த்தர் இஸ்ரவேல் வனாந்திரத்திற்குள்
கர்த்தர் சொன்னபடியே உயிரோடு காத்தார். இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில்
சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயிடம் சொல்லி இப்போது 45 வருஷமாயிற்று.
இப்பொழுது 45 வருஷமாயிற்று.
இதோ இன்று நான் 85 வயதுள்ளவனானேன்.
அவங்க 45 வயசு, இப்ப 85 வயசு. ஆமா பாருங்க, இந்த வசனத்தை கவனி, கீழே வாசிக்கலாம். அதாவது இப்ப பாருங்க, அநேக காலங்கள் வயசாகி போச்சு. நீங்க வயசான உடனே அம்மா கவனிக்கிறீங்களா, வயதான உடனே வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லி ஆமா அநேகர் வேதம் வாசிக்கிறது இல்லை, அநேகர் ஜெபம் பண்றது இல்லை. வயசாயிடுச்சு இல்லை, எங்களை உட்காந்து என்ன செய்ய முடியல, ரொம்ப நேரம் ஜெபிக்க முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து என்ன செய்ய முடியல, வேதம் வாசிக்க முடியல, ஆராதனைக்கு என்ன செய்ய முடியல, ஒழுங்கா ரெகுலரா வர முடியல, ஆண்டவர் ஒழுங்கா தேட முடியல. என்ன ஆகி போச்சு, என்ன ஆகி போச்சு? கவனிக்கிறீங்களா? இத்தனை பேருக்கு புரியுது? வயசாகி போச்சு, வயதாயிருச்சு. அவனுக்கு 40 வயசு. ஆனா பாருங்க 45 வயசு. ஆனா இப்போ அவனுக்கு வயசு என்னது? 85 வயது. 85 வயது ஆயிருச்சு. ஆனா அவன் சொன்ன வார்த்தையை கவனிங்க, கீழே தொடர்ந்து வாசிங்க.
வாசிங்க.
மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது.
அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்குள் இருக்கிறது. வார்த்தை பாருங்க, மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது.
எனக்கு இருந்து இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கு. யுத்தத்திற்கு போக்கும் வருத்தமாய் இருக்கிறதற்கு
யுத்தத்திற்கு போக்குவரத்துமா இருக்கிறதற்கு அப்பொழுது இழந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது.
எனக்கு இருந்த பெலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது.
அடுத்த வசனம்.
ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும்.
ஆகையால்
அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே.
ஏனாக்கியரும்
கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான்.
ஆங்க பாருங்க, வயசாகி போச்சு. ஆமா, வயசாகி பாருங்க, அந்த வார்த்தை சொல்லி தெளிவா சொல்லியிருக்கு. ஆமா, வயது அநேக காலங்கள் சென்றிருந்தாலும் நீங்க உங்க சுதந்திரத்தை இழந்துடாதீங்க. ஆமா, யோசுவா தெளிவா சொல்லி என்ன, நல்லா கவனிங்க, வசனத்துக்கெல்லாம் போகல, வார்த்தையை கவனிங்க. ஆமா, பாருங்க, ஆண்டவர் ஆமென் எண்ணாகமத்துல சொல்லியிருக்கு. ஆண்டவர் என்ன செய்தாரு? 12 பேர், ஆமா, நீங்க சுதந்திரிக்க போகிற பாலும் தேனும் ஓடுகிறதான தேசத்தை, ஆமே, கானான் தேசத்தை நீங்க சுதந்திரிக்க போங்க. அதை போய் என்ன செய்யுங்க, வேவு பார்க்கறதுக்கு போனாங்க. ஒரு 12 பேர் சேர்ந்து வேவு பார்க்கறதற்கு, சுத்தி பார்க்கிறதற்கு, அந்த பட்டணம் எப்படி இருக்கு, அந்த பட்டணம் நல்ல பட்டணமா, அங்க இருக்கிற ஜனங்க நல்ல ஜனங்களா, அந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு சுத்தி பார்க்க போனாங்க. சுத்தி பார்க்க போன ஆட்கள் என்ன செஞ்சாங்க, 10 பேர் போய் அந்த பட்டணத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு, அந்த 10 பேர் போய் சுத்தி பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, ஐயையோ, அந்த பட்டணத்தை என்ன செய்ய முடியாது, சுதந்திரிக்க முடியாது. அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்க மகா மோசமானவங்க. ஐயோ, அந்த ஜனங்க ரொம்ப ஆமா வளர்த்தியா இருக்காங்க, அவங்கள பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கு, பயமா இருக்கு, அதை நம்மளால போய் என்ன செய்ய முடியாது, சுதந்திரித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்லி அந்த 10 பேரும் சேர்ந்து இருதயத்தை கரைய பண்ணினார்கள். இருதயத்தை என்ன செய்யறாங்க, கரைய பண்றாங்க. அவ்வளவுதான். நீங்க போய் இங்க வந்து இதை போய் எப்படி நீங்க சுதந்திரிப்பீங்க, இங்க இருக்க ஜனங்கள்லாம் எப்படி இருக்காங்கல்ல, எப்படி இருக்காங்க பாருங்க, பயங்கரமான ஜனங்க. எங்க திரும்பி பார்த்தாலும் விக்கிரக கோட்டை, எங்க பார்த்தாலும் பயங்கரமா இருக்கு. எங்க போய் நீங்க இங்க வந்து எப்படி ஆண்டவர் ஏற்றுக்கொள்வீங்க, எப்படி நீங்க ஆண்டவருக்குள்ள வளருவீங்க இப்படின்னு அன்றைக்கு சொன்ன மாதிரி இன்றைக்கு சொல்றாங்க பாருங்க. அன்றைக்கு அப்படிதான் போயிட்டு வந்து சொன்னாங்க, அதெல்லாம் சுதந்திரிக்க முடியாது, அதெல்லாம் பட்டணத்தெல்லாம் பிடிக்க முடியாது, அதை நமக்கு சொந்தமாக்க முடியாது, அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, அங்க ஜனங்களை பார்த்தா ஆமா ரொம்ப பயமா இருக்குது, அது நம்மளால போகவே முடியாதுன்னு சொன்னாங்க. மெதுவா 2 பேர் வந்து சொன்னாங்க, காலேபு யோசுவாவும், அந்த பட்டணம் நல்ல பட்டணம். அல்லேலூயா. எப்படி ரொம்ப கூலா சொல்றாங்க, அந்த பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம், நல்ல பட்டணம், அங்க இருக்கிற ஜனங்கள் ஆமா நாம போயிருக்கு சுத்தி பார்த்து வந்த உடனே அவங்க இதயத்தை கரைய பண்ணி இருக்கிறார், அவர்களுக்குள் நம்மளை குறித்த பயம் உண்டாயிற்று.
நம்மளுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. நம்ம போய் என்ன செய்யலாம், எளிதா லெகுவா லேசா ஆமை போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம்னு சொல்லி ஆமென் ரெண்டே ரெண்டு பேரு அதுல தைரியமா சொன்னாங்க. அல்லேலூயா. சுதந்திரத்தை விட்டு கொடுக்காம இந்த 10 பேர் சிலர் நாம அப்படிதான். ஆமா, நாம் ஆவிக்குரிய நிலையில வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது நமக்கு விரோதமா 4 பேர் என்ன செய்வாங்க, எழும்பி நீ எங்க போய் எங்க சுதந்திரிக்க போற, நீ எங்க போய் வளர்ந்துட போற, நீ எங்க போய் ஆமென் எழும்பிட போற, நீ எங்க போய் முன்னேறிட போற, நீ எங்க போய் ஆசீர்வாதமா இருக்க போற, எங்க போய் நீ நீ நீன்னு சொல்லி நம்மளை அப்படி என்ன செய்வாங்க, கீழே கொண்டு போய் கீழே விலை பண்ணிடுவாங்க. ஆமா, கீழே விலை பண்ணிடுவாங்க. அப்ப இவங்க போய் 2 பேர் வந்து சொன்னாங்க பாருங்க. ஆமா, அந்த அந்த ஒரு வசனம் சூப்பரான வசனம் சொல்லியிருக்க பாருங்க, வாசிங்களேன். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம், ஆமா 32ஆம் வசனத்தை வாசிங்க. 14:32.
உங்கள் பிதாக்களோ இந்த உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்திரத்திலே விழும்.
என்ன யாரு இந்த 10 பேர் போய் சொன்னாங்க இல்லையா? 10 பேர் வந்து ஆமா உங்களால முடியாது, அவங்க முடியாது, இது முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன ஆட்கள் உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்தரத்துல வீழும். எப்படி நீங்க சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? ஆமா, கவனிக்கிறீங்க. எத்தனை பேர் தூங்குறீங்க? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நல்லா கவனிங்க. தூக்கம் வந்தா போய் முகத்தை கழுவிட்டு வந்து உட்கார்ந்து வசனத்தை கவனிங்க. ஆமா, அதாவது உங்கள் பிரேதங்கள் அந்த வனாந்தரத்துல விழும் அப்படின்னு சொன்னார். 10 பேர் போய் சொன்ன ஆட்கள் இப்படி விசுவாசம் இல்லாம, நம்பிக்கை இல்லாம. ஆமா, ஆண்டவருக்கு எப்பயுமே ஒருபோதும் எதிர்முகமா பேசக்கூடாது. நல்லா திரும்ப சொல்றேன், ஒருபோதும் ஒரு நாளும் எதிர்முகமா பேசாதீங்க. நீங்க அப்படி பேசிதான் நம்ம அநேகர் ஆசீர்வதிக்கப்படாமையே போறோம், நம்ம உயர்த்தப்படாமையே போறோம், விடுதலையாகாமையே போறோம். எங்கெங்க போய் சுகமாயிரும், எங்க போய் நடந்துரும், எங்க போய் இது நம்ம கிடைச்சிரும், எங்க போய் எங்க பிள்ளைங்க முன்னேறிடுவாங்க, எங்க போய் இது சம்பவிக்கும், இப்படி சொல்லி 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 கடைசியில நம்மளை நாமே வருகிற ஆசீர்வாதத்தை இழந்து போயிருவோம். இந்த 2 பேர் வந்து சொன்ன அந்த